ஆதி உயர் ஞான நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றமுகு உயர் ஞான நாளிகை பொழுதாம் பிரம்ம நாளிகை பொழுதுதனின் ஆசிகளை அவ்வை யாம் அஞ்ஞான நிலைகளிலிருந்து விடுபட்டு வேறுபட்டு மாந்தர்கள் உலாவர மெய்ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சிவசபை ஆசானுக்கு அந்நாளிகை பொழுதாசிகளை வழங்கி நித்திய ஆசியாய் நல்கி மகிழ்கின்றோம். அவ்வை உயர் கணங்கள் இறை கூச்சலிடும் அற்புத அருள் நாளிகை பொழுதுதனில் உயர்தவம் காணும் உயர் நிலை கொண்ட தவம் காணும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுடைய சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அவனாசிகள் பகிர்ந்து மகிழ்கின்றோம். உயர்நிலை என்பது எது? உற்ற நிலை என்பது எது? உற்ற நிலை எதுவென்று ஏற்றுக்கொள்கின்ற பொழுது உயர்நிலை வந்தடையும் என்னும் சூட்சமம் அதை உலகிற்கு கற்றுக் கொடுக்கும் அற்புத ஞான சபைதனிலிருந்து நடைபெறும் அருள்வேல் பகிர்வு விழாவினுடைய அற்புத முன்னோட்ட நிகழ்வாய் நடந்தேறிய வாசி பெருநாளில் பிரம்மாண்ட நாயகன் இட்ட அற்புதமான ஆசி நிலைகளுக்குள் இருந்து அவ்வை உற்று நோக்கிய பொழுது இப்பிரபஞ்சம் சபையை உற்று நோக்கியது என்று அவ்வை உணர்த்துகின்றோம். உலகாளும் சபைதனில் உனையாளும் தன்மைதனை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது நீர் உலகாளும் தன்மைதனை பெறுகின்றாய் என்னும் நிலைதனை உரைக்கும் சபையே ஞான சபை. அஞ்ஞான சபை என்பது வழிகாட்டுதல் நிலைகளிலிருந்து வாழ்த்துதல் நிலைகளையும் ஒன்றாக வழங்குகின்ற அற்புத நிலை கொண்ட சபை. அச்சபைதான் ஞான சபை என்று உரைக்கின்றோம். அவ்வை எழும் நிலைகளிலெல்லாம் ஏற்றமிகு உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற அற்புத சபையினுடைய ஆசி நிலைகள் யாவும் உள்ளிருந்து ஒவ்வொரு நிலை கொண்ட மனிதர்களும் உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை எழச் செய்கின்ற ஆற்றல் கொண்ட ஆசியாகவே அது மிளிர்ந்தோங்குகின்றது என்று உரைக்கின்றோம். அவ்வை அவன் அடிநிழல்தனில், சபையின் அடிநிழல்தனில், ஆதி இறை சூட்சம நூலின் அடிநிலைதனில், சித்தனின் அடிநிலைதனில் அமர்ந்திருந்து தவம் காண்போர் யாவரும் அவன் விஸ்வரூப தோற்றம்தனை அற்புதமாக கண்டு மகிழ்கின்றனர் என்று உரைக்கின்றோம். அவ்வை பெறப்பட்ட பிரபஞ்ச பேராற்றல் என்னும் நிலைகள் இல்லாது அது வந்து அமர வைக்கப்பட்ட அற்புதமான ஆற்றல் என்று அகத்திய பெருமகனார் உரைக்கின்ற ஏற்றமிகு நிலைக்குள் அகத்தியம் என்னும் ஒற்றை சொல்லுக்குள் இருக்கும் ஆற்றலை உணர்ந்திருப்பவர்கள் அதனை அறிந்து உயர்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். அவ்வை அகத்தியம் என்னும் அற்புத நிலை கொண்ட பிரபஞ்ச ஆற்றல் அது உன்னை நிலை கொள்ளச் செய்யும் அற்புத இகலோக வாழ்வுதனில் நல்நிலையாய் அவ்வாழ்வுதனை கொண்டு சேர்க்கும் அற்புத நிலை, பிறப்பறுக்கும் நிலை, இப்பிறவி கடக்கும் நிலை, எப்பிறவியும் இனி பெறா நிலை, பெரும் நிலைதனில் சபையோடு இணையும் நிலை, இணைந்த சரஞ்சீவி நிலைதனை கற்றுக் கொடுத்து அதனை பெறச் செய்கின்ற ஆற்றலை தவத்தின் மூலமாக உனக்குள் புகுத்துகின்ற நல் நிலை கொண்ட ஆற்றல் பெற்ற சபையே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையென்று உணர்த்தி சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நித்திய நல் ஆசிகள் வழங்கி ஏற்றமிகு உயர் விழா, அற்புத பெருவிழா, ஆற்றல் கொண்ட திருமுருக விழா, அறுமுக விழாவாக அது சிவமகா வாலை சித்த விழாவாக பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏற்றமிகு விழாவாக உயர்ந்தோங்கி நிற்கும் நிலைக்கு நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அவ்வை.